லாங் ஜம்ப் ஹை ஜம்ப்லாம் தெரியும் உங்களுக்கு. இந்த நடைய பார்த்தாயா வீந்துட்டேன். மூஞ்ச பார்த்துருந்தேன்னா அப்போ ஓடி போட்டுருப்பேன். அப்பா டேடியா என்னதான் நினைச்சுக்கிறதுனா குடும்பம் என்ன? குடும்பம்னா சண்டை சச்சரவு வரதா செய்யும். அதுக்காக தாலி எங்கடா அது இங்க போட்டுனா? டேடியா அப்பப்ப கைட்டு கடை சரியா? இதுனா தாலி கவுரா கண்ணுக்குட்டி மூக்கணா கவுரா?
எதுக்கு அது?
யா
படுத்தாலும் குத்துது, நிமிந்தாலும் குத்துது, உக்காந்தாலும் குத்துது, சாமான் தொடங்கும் போது கூட அது குத்துது.
ஆ
அது
டேடியா இது என்ன பண்ணுது?
படுத்தாலும் குத்துது, நிமிந்தாலும் குத்துது. அது கட்டிக்கினா நிம்மதியா இருக்க முடியுது.
மானாவரியா குத்தாத இருக்கணும்னா நான் சொல்ற மாதிரி செய்.
என்ன செய்யணும்?
நடுவுட்டாண்ட மூணு ஆணி வச்சுட்டு இதை கழட்டி மாட்டு பல்லாவில் தண்ணி வச்சுட்டு பதினாறாவது நாள் காரியம் பண்ணி கறியை தந்து பதினேழாவது நாள் கசப்பத்தால கொண்டாடு.
நீ சாவணுமே.
போட்டு கலர் கலரா போட்டு வச்சுக்கிட்டு கலர் கலரா புடவை கட்டிட்டு கொத்து கொத்தா பூ வச்சுக்கிட்டு தெருவில் போண்டா மகாலட்சுமி வர்றாரு.
வேணாங்க.
எப்ப யார் ஏவா ஆம்பளைங்களா? நாங்க இது உங்களுக்கு கொடுத்த லைசன்ஸ் மாதிரி. இது கைத்துல இல்லைன்னு வச்சுக்கோ போற வரலாம் கிண்ணுவான். சரிதானா? அப்பப்ப கைட்டு கடாசாத. குடும்பனா சட்டை சச்சரவு இருந்தா செய்யும். சரிதானா? இந்த போட்டுக்கோ.
அண்ணா இங்கே வாங்கண்ணா.
என்னப்பா
ஏன்னா எப்போ பார்த்தாலும் உங்கள் குடும்பத்தில் சண்டை போட்டுன்னே இருக்கிறீங்க.
என்ன மிஸ்டேக்னே தெரியலப்பா. அப்ப அப்ப கைட்டு கடாச்சிடுறான். ஆ
அதை தம்பிகிட்ட சொல்ல வேண்டியது தானே.
அப்பப்ப கைட்டு கடாச்சிடறான். எவனா சூனிங்க நீ வச்சானா என்னன்னு தெரியல.
நான் பார்க்குறேண்ணா.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சண்டை வருதுப்பா.
அண்ணா எப்படியும் ஒரு இருபது சவரன் தரும் போலக்குதுண்ணா.
ஆ மொத்தம் கோல்டு கவரிங்.
கோல்டு கவரிங்க
அடவு கல்ல எத்துமா வைக்க முடியாது. போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுனா உடனே சில்லறை கொடுப்பாங்க.
அந்த சில்லறெல்லாம் எனக்கு வேணாண்ணா.
ஆ என்ன
அண்ணா உங்கள் குடும்பத்தில் ஏன் சண்டை வருதுன்னு இப்போ நான் தெரிஞ்சுக்கணுண்ணா.
ஏய் அம்மதியாரோட
ஏம்பா
இதில் எட்டு ஏழு தானே இருக்கு, ஒன்பது ஏழு இருக்கணுண்ணா.
எத்தனை ஏழு இருக்கணும்? ஒன்பது ஏழு.
ஆமாம், ஆச்சாரிக்கிட்டு போயிட்டு.
ஆ அடடா எட்டு ஏழு இருக்கதான் குடும்பம் எட்டுக்கிட்டே போறா அப்படிங்க.
ஆமாண்ணா,
திரா திரா.
அவங்க தம்பி பீமசேன் இல்லை அண்ணா.
ஆ வேணாம் வேணாம் நீ சொல்லு. ஆ ஆ ஆ சரி.
நான் ஆச்சாரிக்கிட்டு போயிட்டு ஒரு ஏழை வாங்கிட்டு வந்து இதில் சேர்த்தா ஒன்பது ஏழு ஆகிடும்.
ஒன்பது ஏழு ஆகி போகுது.
இந்த எத்தனை ஆகும் அப்படின்னு நான் கட்டிடுறேண்ணா.
ஒன்பது ஏழு. ஆ அதாவது பட்டா எந்து பயிர் நீ வைக்கிறேன்ற.
அப்படி சொல்லண்ணா, நான் கட்ட சொல்கிறேன்னு சொல்லு.
ஆ ஏ
ஏன்னா எதுக்கு பார்த்தாலும் கோவப்படுறீங்க?
ஒரு கதனா வந்துடுறாயா?
எனக்கு பார்த்து பண்ண நீ கல்யாணம் பண்ணிக்கணும். நான் எதனா சொன்னேண்ணா?
ஆமா இது படையா பாப்பாட மாப்பிள்ள அவர் தான் போட்டுக்கிற ட்ரெஸ் வந்துன்னு சும்மாக்கிறானா வா வாய் வச்சுக்கினேன் பாரு. ஏய் நம்ம இழப்பு தேய்ச்சி அவன் வந்து தாலி காட்டுறேன்றான். மறதான் அது மாதிரிலாம் சண்டை போடுவ. மா குழந்தா செல்லக்குட்டியா ஒண்ணுதான் சனி அப்படியே செதுமுதப்பா.
தனிங்கண்ணா.
ஆ குடும்ப பொம்பளை குடும்பம் லட்சத்தை பார்த்தா இங்க ஒரு பச்சை இங்க ஒண்ணுதான்.
ஏய்
இந்த மாதிரி குத்திக்கிறா பாரு. இந்த மாதிரி குத்துக்கணும் குடும்ப பொம்பளைனா.
இதெல்லாம் அவன் இல்லை, அவ குத்துனான்.
அவன் குத்துற வரல நீ என்ன பண்ணியிருந்தா? ஆ அவளா?
ஆமா
அப்ப பிரச்சனை இல்லை. டேய் குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்குதா செய்யும். சண்டை இல்லைன்னா கணவன் மனைக்குள்ள சண்டை இல்லைன்னா அது குடும்பம் இல்லை. சின்ன சின்ன சண்டை போடணும், உடனே கணவன் மனைவி ஒன்னா சேர்ந்துடணும். அதான் குடும்பம். சரிதானா? ஒரே லாங்கா லீவ் போடக்கூடாது. போட்டுக்கோ.
கூட விடு.
ஐயே பொறுமையா போடுமா.
அப்பப்ப கைட்டு கிடைச்சிருக்க பண்ணாரு மாரி வெளியே தூங்க கூடாது, உள்ளே எடுத்து வைய.
யோ, இனிமேல் சண்டை போடாம உங்களோட குடும்பம் நடத்துனேன்னா இனிமேல் நான் குடிக்க மாட்டேன், யாருக்கிட்டையும் கடை வாங்க மாட்டேன், சண்டை போட மாட்டேன் அப்படின்னு என் காலில் விழுந்து நான் பண்ணதெல்லாம் தப்புதான் அப்படின்னு மன்னிப்பு கேளு.
ஓ ஆ ஆமா, வாங்க மாட்டேன். கால்ல யாரு பொம்னாட்டி காலில் ஆம்பளை?
நீ விழணும். நீதான். ஆமா,
ஏய் ஓடி வேற ஆளை பாரு.
விழமாட்டேன்
பொம்னாட்டி காம்ப காலில் போய் ஆம்பளை வீரானா?
விழமாட்டேன்.
ஆ வீவாங்கடியா கொய்ப்பா மதமா எனக்கு. என்னடி அப்பப்பா ஆதார் கார்டு எடுக்கிற மாதிரி எடுத்துடுற? இல்லையே காலைல வீணா பார்த்தானே வேணும். அது அவசரப்பட்டு நல்ல வேலை யாரும் பார்க்கல.
அட போயா பொம்னாட்டி காலில் இந்த கம்முனாட்டி.
என்ன மாரி ராத்திரில எத்தனை பேர் வீராங்களா போடா. ஆமா கஞ்சி தந்தியா?
இல்லைங்க.
ஆ என்ன
அண்ணா இப்பதானே எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு.
என்னப்பா?
இந்த மிளகாவுக்கு வேற வாழைப்பழத்துக்கு வேற
கத்திரிக்காய் வேற வெண்டைக்காய் வேற எல்லாத்துக்கும் வேற இருக்குது.
எல்லாத்துக்கும் வேற இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்னா, இந்த கஞ்சி வேற கஞ்சி வேறன்னு சொன்னேன், அது என்னண்ணா வேற?
ஆ என்ன வேற?
கஞ்சி வேற.
கஞ்சி வேறையா?
ஆ
ஏய் கஞ்சி வேற இல்லடா, கஞ்சி அங்கிருந்து இங்க வரோம்.
ஆ சாப்பிட்ற கஞ்சியா?
ஆ உயரமான இடத்துல உட்காந்து அப்படிதான் சந்தேகம் வரும்.
அதுக்கு சண்டை போட்டு நிறுக்கிறீங்க.
மொத்தத்தையும் வாரிக்கின்னு மாமரத்துக்கு போய் உட்காந்துக்கோ.
அது மாதிரி உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கண்ணா.
அப்ப மைக்கா பட்டு கம்முன்னு உட்காரு.
ஏங்க கஞ்சி எடுத்துன்னு வந்து கரமேல வச்சுட்டு குழந்தை யானை கட்டி போட்டு வந்துக்கிறேன்.
ஆ குழந்தையா?
கரமேல போட்டு வந்துக்கிறேன்.
ஐயோ யானையில குரங்கு இறங்கி இறங்கி என்னன்னு தெரியல. கம்மியாட்டி முட்டா.
யோ, நீ வேற ஆள் ஆள் இருக்காங்க.
ஆ சரி கஞ்சி எடுத்துக்கிட்டு குழந்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிடலாம்.
சரி வாங்க போலாம்.
மரகதம் மரகதம் மரகதம்.
என்னங்க?
கோர்ட்ல டவாலி கதையா ஆகி போச்சு என் கதை.
ஏன் என்ன
ஏய் ஆம்பளையா பிறந்தாலும் பொம்பளையா பிறந்தாலும் எரு மாதிரி சுறுசுறுப்பா இருக்கணும், எரு மாதிரி மாரி வரக்கூடாது.
குழந்தை அழுதுகிட்டே இருக்கிறான்.
ஏய் குழந்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போறோம், யாரோ ரெண்டு பேரும் ஓடு ஆயுதம் போறாங்க, யாரு என்னன்னு தெரியல.
ஆமா
குறு கோயில போய் யாரு என்னன்னு கேட்போம். வா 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 அம்மா, எதனா ஒண்ணு ஆகி போச்சுன்னா என் தலைமையில தானே தீம்பு வந்து வெடியும்.
சரி வாங்க.
மாணிக்கம், நாங்கள் இருப்பது உறக்கம் சுமையாகிவிட்டதா?
ஏங்க அது இல்லைங்க, இளவரசர் அரண்மனையிலே பிறந்திருக்க கூடாதா? ஏழ்மை குடும்பத்துல வந்து பிறக்கணுமா?
மாணிக்கம், என்னுடைய மனைவி சென்றிருக்கிறார்.
ஆமாங்க.
மனது கேட்கவில்லை. நான் சென்று பார்த்து விட்டு வந்து
ஏங்க குழந்தை பிறக்கும் போது ஆம்பளைங்கெல்லாம் போக கூடாதுங்க, கம்முனு இருங்க.
மனது நடக்கிறது. மாணிக்கம்,
ஏம்மா தூள் புடிச்சு ஆட்டாதீங்கம்மா. ஐயோ வீட்டை சாய்ச்சிட்டு போடுவீங்க பழுக்கு. ஐயோ பிச்சு கத்தி என்கிட்ட துட்டு இல்லையாம்மா, என் வீட்டை சாய்ச்சிட்டு போறதுக்கா வந்தீங்க. ஐயோ
மாணிக்கம்,
மகாராஜா போட்டுச்சு. சி சி பிறந்துச்சுங்க.
மாணிக்கம், குழந்தை பிறந்து விட்டது.
ஆ திடீர்னு சேங்க நான் தெரியல ஐயா. நான் ஒரு ரெண்டா கட்டாங்க அப்படித்தாங்க பேசி கிடப்பேன்.
என்னங்க? ஐயோ அம்மா, ஐயோ என்னங்க முடியலையே.
குழந்தை பெத்துக்கிறவங்க மகாராணி, இந்த நார முட்டை என்னத்துக்கு முக்கியங்கிறா?
ஆமா, ஏன் மாணிக்க தவறா பேசுற?
ஏங்க,
பெண்ணின் வேதனை பெண்ணுக்கு தானே, மற்றொரு பெண்ணுக்கு தெரியும்.
பெண்ணின் வேதனை பெண்ணுக்கு தான் தெரியும், பேய்க்கெல்லாம் தெரியாது.
மாணிக்கம், அப்படி விடு மாணிக்கம்.
அவள் ஒரு பேய் ஐயா. ஆ என்னப்பா?
அண்ணா அண்ணா அண்ணி உள்ள போனதுல இருந்து பயங்கரமா கத்துறாங்கண்ணா.
ஆ அவங்க கத்துனா உனக்கு தாண்டா அப்படியே கும்பிட்டுவே.
நான் நான் போய் உள்ள போ நான் உள்ள போய் பார்த்துட்டு வந்துடுறேண்ணா.
வீட்டுக்காரன் வீட்டுக்காரன் கம்மு தான் நிக்கிறான். ஏண்டா குழந்தை பிறந்துக்குது ஆம்பளைங்கெல்லாம் போகக்கூடாது சொல்றேன், நீ யாரு?
நான் அறியாத புள்ளண்ணா.
நீ அறியாத பிள்ளை இல்ல, உள்ள போனா நீ சொரியாத பிள்ளை. கம்முன்னு உட்காரு. ஐயா குழந்தை பிறந்துக்குது.
மாணிக்கம், யாருமே போகவே கூடாதுன்னு சொல்கிறாய்.
ஆ என் முன்னாடி கூட்டு வர ஐயா, என்ன குழந்தை பிறந்துக்குதுன்னு கேட்பான்.
உன் மனைவியாவது அடுத்து பாருப்பா. போப்பா, சீக்கிரம் போப்பா.
மரகதா மரகதா,
ஆரிராரிரோம்
ஒரு குழந்தை
சித்திர புவிழியே அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகம் ஏனடா நியாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளியே.
ஐயோ பொறுமையா பொறுமையா வாமா. போச்சாப்பா, பாத்து பாத்து வேகமா நடக்காதம்மா. பொறுமையா உட்காரு, பொறுமையா உட்காரு.
என்னங்க முடியலங்க.
பாத்து ஆ முடியாதா உட்காருமா.
அம்மா ஐயோ
பார்த்து அது மாதிரி பதஷ்டமா உட்காரக்கூடாதுமா. குழந்தை பெத்தவங்க உள்ள கிடக்குறாங்க. இப்ப ஏழாவது குழந்தைய பெத்துக்கிட்டு பிரசவத்தை முடிச்சுட்டு வரா, நடந்து வரா பாரு, நல்லா சித்திரமாச்சு செனவா தாத்தா இப்படியா காவச்சு போட்டுருவேன். நட நடந்துன்னு வரா உடிப்ப காலை.
காலை உடச்சிடுறேன் பாரு. ஆ நிலைமை தெரிஞ்சுக்காம நீங்க இப்படி பேசுறீங்க.
என்ன நிலைமை தெரிஞ்சுக்காம பேசுனாங்க.
அம்மா ஒரு பிள்ளை போதுன்னு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ஆ அது அவங்க விருப்பம்.
அம்மாவுக்கு டெலிவரிக்கு போயிருந்தேன்ல.
ஓ டெலிவரி கேள நீ?
ஆமாங்க, அம்மா ஆப்ரேஷன் பண்ணாங்க, கூட நான் இருந்தேன்.
ஆ ஆமா. ஆ
டாக்டர் எனக்கும் பண்ணிட்டாரு ஆப்ரேஷன்.
போச்சா?
போச்சு, எல்லாம் போதும்.
எனக்கு ஒன்னோட போச்சா? தமிழ்நாட்டு முண்டை எனக்காக அது ஏடி பண்ண?